Studio. Music Studio.
நெல்லை நெல்லையப்பர் கோவிலில் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் வைபவம் நடந்தது. பழங்காலத்தில் வேதப்பட்டர் நெல்லை உலர்த்தி அரிசியாக்கி இறைவனுக்கு அமுது படைத்து வழிபாடு நடத்தினார். ஒரு நாள் நெல்லை உலர்த்திவிட்டு தாமிரபரணி ஆற்றில் அவர் குளிக்கச் சென்றபோது மழை பெய்தது. உலர வைத்த நெல் நனைந்து இறைவனுக்கு அமுது படைக்க தடையாகிவிடுமே என வருந்தி இறைவனிடம் முறையிட்டுக் கொண்டு அவர் வந்து காணும்போது உலர்த்திய நெல்லை சுற்றி மழை நீர் சென்று கொண்டிருந்தது. நெல்லின் மேல் வெயில் காய்ந்தபடி இருந்தது. நெல்லை வேலியிட்டு காத்த ஈசனின் இந்த திருவிளையாடல் காரணமாக இங்கு இறைவன் நெல்வேலிநாதர், நெல்லையப்பர் என குறிப்பிடப்படுகிறார். ஊரின் பெயர் திருநெல்வேலி என அழைக்கப்படுகிறது. கோயிலில் தைப்பூச திருவிழாவின் நான்காம் நாள் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் வைபவம் நடந்தது. இந்த நிகழ்வை 82வது ஆண்டாக நெல்லை டவுன் கஸ்பா காசுக்கடை என்ற பொன் வாணிப வியாபாரிகள் மகமை சங்கம் நடத்தியது. காலை காசுக்கடை குமாஸ்தாக்கள் பால்குடம் வீதிவலம், பகலில் சுவாமி சன்னதியில் இறைவன் நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் வைபவம் நடந்தது. ஓதுவா மூர்த்திகள் தேவார பதிகங்கள் பாடினார். சுவாமி, அம்பாள், வேதப்பட்டர், பாண்டிய மன்னருக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடந்தது. பின்பு மகேஸ்வர பூஜை, மாலையில் மூல மகாலிங்கம், வேண்ட வளர்ந்த லிங்கத்திற்கு சிறப்பு பஞ்சமுக அர்ச்சனை, இரவு சிறப்பு தீப ஆராதனை, விநாயகர், வேதப்பட்டர், சுவாமி நெல்லையப்பர், அன்னை காந்திமதி, பஞ்சமூர்த்திகள் ரிஷப வாகனத்தில் வீதியுலா நடந்தது. ஏற்பாடுகளை நெல்லை டவுன் கஸ்பா காசுக்கடை என்ற பொன் வாணிப வியாபாரிகள் மகமை சங்கம், கட்டளை தர்மம் மற்றும் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் குமார், அழகிய சுந்தரம், திருமலை நம்பி மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.